ம், இவனுக்கு கொழுப்ப பத்தியா? டேய் டேய் கருவண்டே, இங்க பாருடா. உன்னை எதுக்கு நான் இங்க கூட்டி வந்தேன்? நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அம்மா அடிச்சு காது எதுவும் செவிடா போயிடுச்சா? Hello excuse me mister Kalaiyarasan, கொஞ்சம் இந்த பக்கம் திரும்பி பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஏ எருமாட்டு பயல,
என்ன விட்டா ஓவரா பேசுற? வீட்டுல இருக்கிறவங்க திட்டுறாங்கன்னா நீ அதுக்கும் மேல போக போல இருக்க. பாத்துக்க பாத்துக்கோ.
என்னத்தை பாத்துக்க பாத்துக்க? ஆ என்ன ஏண்டா உன்னை எதுக்குடா இங்க கூட்டி வந்த? நீ என்ன வேண வானத்தை வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிக்கிற? சொல்லி கொடுத்ததெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? நேரா அவ வந்தது கால்ல போய் விழற.
ஆட்டா ஆஹா, உனக்கு நினப்பு தான் பொழப்ப கெடுக்கும் போல. நான் அவ காலில் விழணுமா? அடியே என்னடி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? அதானே பார்த்தேன், பொண்ணுக்கு பொண்ணு எப்பவும் சப்போர்ட் தானே பண்ணிக்குவீங்க. எடி உனக்கு என்னைய பார்த்தா பாவமா தெரியலையடி. ஒரு மீசை இல்லாத ஆம்பளை, ஒரு கட்டிலம் காலை, என்னைய போய் ஒரு கன்னி பொண்ணு காலில் விழ சொல்றியே, மனசாட்சி இல்லாதவள.
ரொம்ப சீன் போடாதடா. அவ லவ் பண்ணலன்னு சொல்லி அவ கால்ல விழுந்து கெஞ்சினதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டியா? எல்லாம் உனக்கு பழகி போன விஷயம் தானே, அப்புறம் என்ன சும்மா வள வள வளன்னு பேசுறதை விட்டுப்புட்டு அவகிட்ட போய் சாரி கேளு, புரியுதா?
இங்க பாரு கண்ணி, நீ பண்றதெல்லாம் கொஞ்சம் கூட எனக்கு பிடிக்கல. ஏன் என் விருப்பம் இல்லாத அவளை நீங்க வர சொன்ன? பார், உன் இடத்துல வேற யாராவது பொண்ணு இருந்திருந்தாங்கன்னா நேரத்துக்கு அவளை என்னையும் பிரிச்சு விட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் ஜோடி சேர்ந்து டூயட் பாடிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா நீ எப்ப பாரு அவளை என் கூட சேர்த்து வைக்கிறதுலயே குறியா இருக்க.
ஏய், நீ அவ லவ் பண்ற பொண்ணுடா. லவர்ஸ்குள்ள பிரச்சனை வரத்தான் செய்யும். அத காரணம் வச்சுக்கிட்டு நான் உங்களை பிரிக்க பார்க்கலாமா? நீ என் ஃப்ரெண்ட் இல்லையா? எனக்காக எவ்வளவோ பண்ணிருக்க, உனக்காக நான் இதை கூட பண்ண மாட்டேனா?
அதான் வச்சு செய்யறியா என்னைய? இன்னைக்கு இதெல்லாம் ஐஸுக்கு தெரிய போதோ உன்னைய மொந்து மொந்து மொத்த போறான்னு தெரியல.
ஐசு சின்ன பிள்ளடா, அவகிட்ட நான் சொல்லி புரிய வச்சுக்கிறேன். மாரி வாமா வாமா. கலை இவ்வளோ நேரம் உனக்காக தான் வெயிட் பண்ணா. கலைக்கு பதிலாக நான் சாரி கேட்டுக்கிறேன். அவன் உன்னை திட்டானே தவிர அவன் உன்னை திட்டினதுலேருந்து சரியா சாப்பிட கூட இல்லை தெரியுமா? ப்ளீஸ் வா, எனக்காக அவனை மன்னிச்சிடேன். நீயும் கலையும் எப்பவும் போல சந்தோஷமா இருக்கணும். ரெண்டு பேருக்கும் இடையில என்னால இனி பிரச்சனையே வராதுமா.
பிரச்சனை வராதுன்னு சொல்லிட்டு இடையில நிக்கிற. பிரச்சனை வரக்கூடாதுன்னு விலகில்ல போயிருக்கணும். இப்பவும் நீ பிரச்சனை பண்றதுக்கு தான் இங்க கூட்டியாந்துருக்க போலயே.
மாரி, இன்னும் நீ என்னைய தப்பாவே நினைச்சுக்கிட்டு இருக்க. நான் அப்படிலாம் இல்ல குமாரி.
வேற எப்படி? ஆ இல்ல வேற எப்படிங்கிற? ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்றான்னு தெரிஞ்சும் அவன் கூட சுத்துற கேடு கட்டவளா? இல்ல ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லி ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்க ஏமாத்துக்காரியா?
கனி, உனக்கு நல்லா வேணும்டி, உனக்கு நல்லா வேணும். அந்த சோடா பட்டி ஆளையும் மூஞ்சியும் பாரு, பேசுற பேச்ச பத்தியா? பன்னெண்டாவது படிக்கிற மாதிரியா பேசுறா?
வாயை மூடிக்கிட்டு இருக்கியா? அவ என்ன தானே பேசுறா? குமாரி, இனி நான் கலைக்கிட்ட எப்பவும் பேச மாட்டேமா. சாரிம்மா, என்னை மன்னிச்சிரு, நான் கிளம்புறேன்.
ஏய் ஏய் நில்றி, எங்கடி போற? என்னைய தனியா கொண்டு வந்து இந்த ராட்சசிக்கிட்ட மாட்டி விட்டுட்டு நீ அப்படியே கேப்ல கெடா வெட்டலான்னு பாக்குறியா?
என்கிட்ட பேசாத, இதுதான் நானும் நீயும் பேசிக்கிற கடைசி.
எவ்வளவோ கடைசிய பார்த்தாச்சு.
கனி கனி,
ம், மாமாவுக்கு கோவமோ? உன் ஃப்ரெண்டு சொன்னாதான் என்கிட்ட பேசுவியா? அப்ப உன் ஃப்ரெண்டு பேச்சு கேட்டுதான் என்னைய லவ் பண்ணியா? நம்ம ரெண்டு குடும்பத்துக்கும் சண்டைன்னு தெரிஞ்சும் எதுக்காக என் பின்னாடியே சுத்தின? இப்படி பாதியில என்னை விட்டுட்டு போவா? ஒருவேளை எனக்கு நிச்சயம் ஆயிடுச்சு, நான் வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிப்பேன்னு நீயே முடிவு பண்ணிட்டியா மாமா? சொல்லு மாமா, உன்னதான் கேக்குறேன், சொல்லு. நீங்க நானும் பேசணும் பேசக்கூடாத முடிவு பண்றதுக்கு இவ யாரு? இவளுக்கும் நமக்கும் என்ன உறவு இருக்கு? ஏ மாமா, அன்னைக்கு இவளுக்காக நடு ரோட்ல என்னைய பலார்னு அரைஞ்சியே, அப்படி என்ன மாமா இவளுக்கு உனக்கும் உறவு?
மீண்டும் மீண்டும் சொல்றேன், அவ என் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு. சின்ன வயசுல இருந்து அவ அப்பா அம்மா முகத்தை கூட பார்த்தது கிடையாது. அவளுக்கு எல்லாமே என் அத்தையும் என் மாமாவும் மட்டும்தான். ஒரு கஷ்டம்னாலும் ஒரு சந்தோஷம்னாலும் அவ முதல்ல வந்து ஷேர் பண்றது என்கிட்ட தான். ஏன் உன்னைய நான் லவ் பண்றேன்னு முதல்ல அவகிட்ட தான் சொன்னேன். அதுக்கு பிறகுதான் உன்கிட்டயே வந்து சொன்னேன்.
ஓ ம், தெய்வீக நட்பு.
நான் சொல்றதெல்லாம் பார்த்தா உனக்கு நக்கலா தான் இருக்கும் பூமாரி. ஆனா கனிய மாதிரி தங்கமான மனசு யாருக்குமே கிடையாது தெரியுமா? ஒரு பொண்ணு ஒரு நட்புக்கு இவ்வளவு உண்மையா இருக்க முடியுமான்னு கனியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். கனி ரொம்ப நல்ல பொண்ணுடி. ப்ளீஸ் பூமாரி, அவளை எதுக்காகவும் நீ கஷ்டப்படுத்தாத.
காதலி முன்னாடி கண்டவளை போய் அவ இவங்கிற, அப்ப இதெல்லாம் சரியா உனக்கு?
பூமாரி, சின்ன வயசுல இருந்து எனக்கு அவளை அப்படி கூப்பிட்டே பழகிடுச்சுடி. இப்ப கூட அவ நீ வந்ததும் நேரா உன் காலில தான் விழ சொன்னா. டேய், அது சின்ன பொண்ணுடா, அவகிட்ட எப்படி நடந்துக்கணும்னு கொஞ்சம் பார்த்து நடந்துக்கடா. பாவண்டா, அவ அவளை ஏமாத்திட்டாதானே எவ்வளவு என்கிட்ட உனக்காக பேசினா தெரியுமா?
அப்ப அவ பேசுனதாலதான் என் லவ் உனக்கு தெரியுது, இல்லனா தெரிஞ்சிருக்காது, அப்படிதானே?
எதுக்கடி அப்படி ஏட்டிக்கு போட்டியே பேசுற? சொல்ற எதையுமே புரிஞ்சுக்க மாட்டியா? எப்பதான் திருந்துவ? ஏன் இப்படி எல்லாம் இருக்க நீ சொல்லு. எனக்கு கொஞ்சம் கூட உன்னைய பிடிக்கவே இல்ல. நீ பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு வெறுப்பாவுது. உன் மேல இருக்கிற காதல் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டே வருது பூமாரி. இப்படியே போச்சு சுத்தமா உன்னை வெறுக்க ஆரம்பிச்சிருவேன்.
ஆல்ரெடி நீ என்னை வெறுத்துட்டு தானே மாமா, இன்னும் என்ன இருக்கு வெறுக்கிறதுக்கு? நீ உனக்கே தெரியாம அந்த கனிய லவ் பண்ணிக்கிட்டு இருக்க, அதுதான் உண்மை.
பூமாரி, கனி என் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு. அவளே என்னைய தப்பா பேசுன நல்லா இருக்காது. அன்னைக்கு பல்லாருன்னு அரைஞ்ச மாதிரி இன்னொரு அறை விடுறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது எனக்கு. உன்னை அடிச்சு நான் அசிங்கப்பட விரும்பல. தேவையில்லாம பேசாத, போயிட்டே இரு.
இப்ப நான் போக தான் போறேன், இல்லைன்னு சொல்லல. ஆனா நீ என்னை ஏமாத்துறதுக்கு பதில் சொல்லியே ஆகணும்.
ப்ளீஸ் டி, நான் உனக்கு ஏமாத்தலடி பூமாரி. ஏன்டி பூமாரி இப்படி எல்லாம் பேசுற? இந்த மாதிரி என்னை காயப்படுத்தி பேசாதடி, புரிஞ்சுக்கோடி. நம்ம குடும்பத்தை சூழ்நிலை தெரிஞ்சிருந்தோம் நான் ஏன் உன் மேல இவ்வளவு பாசமா இருக்கேன்? ஏன்னா உனக்கு என்னை எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்டி. எத்தனை பேர் வந்தாலும் பரவாயில்ல, எதிர்த்து நின்னு உன் கழுத்துல தாலி கட்டுவேன்னு நான் சொன்னேனே, அதெல்லாம் மறந்துட்டியா பூமாரி? பூமாரி, இன்னும் என் மனசுல நீ தாண்டி இருக்க. என்ன தவிர வேற யாருக்கும் இடம் இல்லடி. ப்ளீஸ் டி, நான் வேணா உன் காலில் விழுந்து கேட்கட்டுமா?
வேணாம் வேணாம், அந்த அளவுக்கு மோசமானவெல்லாம் நான் கிடையாது. ஏன் மாமா என் காலெல்லாம் விழ வேண்டாம். ஆனா எனக்காக ஒண்ணு செய்வியா?
என்ன செய்யணும்னு சொல்லு. இனிமேலும் நான் உன்னை கஷ்டப்படுத்த விரும்பல. உனக்காக நான் எதுவா இருந்தாலும் செய்யறேன்.
அப்போ கணிக்கிட்ட பேசுறத விட்டுடு. இனிமே நீ கணிக்கிட்ட பேசவோ பழகவோ கூடாது.
குமாரி, கனி.
மொத்தமா உன்னைய விட்டுடுன்னு சொல்லல, கொஞ்சம் கொஞ்சமா அவாய்ட் பண்ணிக்கோ. எனக்கு தெரியும் உன்னால அவளை அவகிட்ட பேசாம இருக்க முடியாதுன்னு. நீ அவளை விட்டு விலகி இருக்கிறது அவளுக்கு தான் நல்லது. லவ் பண்ற நானே உன்னைய சந்தேகப்படுறேன். அப்ப ஊர்ல இருக்கிறவங்க உன்னையெல்லாம் என்ன பேசுவாங்க? நல்லா நீயே நினைச்சு பாரு. நீ சொல்லுவல்ல கணிக்கு யாரும் கிடையாது, அவளுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியாதுன்னு. அப்ப ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருந்து நீ தானே அவளுக்கு பாதுகாப்பா இருக்கணும். திடீர்னு அவளை பாக்குறவங்க நீ அந்த பையன் கூட சுத்திக்கிட்டு இருந்த பொண்ணு தானேன்னு சொன்னா அது யாருக்கு அசிங்கம்? உன் குடும்பத்துக்கு மட்டும் இல்ல, கனிய பெத்த புள்ள மாதிரி வளர்க்குற அவங்க அத்தைக்கும் மாமாவுக்கும் தான் அசிங்கம். நான் சொல்றதெல்லாம் உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நாளையில இருந்து உங்க அம்மா என் வீட்டில தான் தங்க போறாங்க. உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஆ தெரியும்.
என்னால முடிஞ்ச வரை உங்க அம்மா மனசுல இடம் பிடிச்சி சீக்கிரத்துல உங்க வீட்டுக்கு வர்ற வழியை பாக்குறேன்னா. இந்த மாதிரி நீயும் என் அம்மா மனசுல எப்படியாவது ஒரு இடத்த பிடிச்சிரு. அவங்களே எனக்கு பண்ண நிச்சயத்தை வேணாம்னு சொல்லி கலை தான் என் மாப்பிள்ளைன்னு சொல்ற மாதிரி நடந்துக்கோ. என்ன சரியா?
உன் அம்மாவை பார்த்தாலே எனக்கு பாத்ரூம் வந்துரும் போல, அந்த மாதிரி இருக்கு பயங்கரமா. இல்ல அவங்க என்னைய மாப்பிள்ளன்னு வேற ஒத்துக்கிறதா? ஏன்டி இப்படி எல்லாம் வேணாண்டி.
என் கண்ணை பாரு, உனக்கு நான் வேணுமா வேணாமா?
என்னடி இப்படி எல்லாம் பிளாக்மெயில் பண்ற?
சரி ஓகே, அடுத்து உன் விருப்பம். நான் எதுவும் உன்னை கம்பல் பண்ணல, நான் கிளம்புறேன்.
சரிடி ஒத்துக்கிறேன்டி.
ம், இப்பதான் நல்ல மாமா. வரட்டுமா?
சாண்டி குட்டி, இந்த மண்டையில கொஞ்சம் எண்ணெயை வச்சு தேய்ச்சி இந்த முடியை சேர்த்து கட்டி விட்டாதான் என்ன? இப்படி அவுத்து போட்டுக்கிட்டே தெரிஞ்ச குடும்பத்துக்கு ஆகுமா சொல்லு? ஆச்சி எனக்கு ஃப்ரீ கார் விட்டாதான் பிடிக்கும். என்னத்த பிரிக்காரோ தெரியலம்மா. ஆ வயசுக்கெல்லாம் இடுப்பை தாண்டி அடிக்க முடியும் முடி. இந்த நடந்தனா இங்கிட்டும் அங்கிட்டும் ஆட்டமா ஆடும். உன் தாத்தா என் முடிய பார்த்துதான் என்னைய கல்யாணமே கட்டிக்கிட்டாரு. நான் வச்சிருந்ததுல இப்ப காவாசி கூட உனக்கு இல்ல. பேசாம பேனு மட்டும் பார்த்து விடு ஆச்சி. நீ அப்படியே கதையெல்லாம் பேசுவ, அதுக்குதான் உன்கிட்ட தலையே காமிக்கிறது இல்ல. ஆச்சி உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுவேன், நீ ஆனா அம்மா கிட்டயே யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. என்ன விஷயம்னு சொல்ல மாட்டியே. இதுனா பள்ளிக்கூடத்துல இருந்து வந்தோம்ல, அப்ப என்னைய வீட்டுக்கு யாரு கொண்டு வந்து விட்டான்னு தெரியுமா? யாரு கொண்டு வந்தா? யாரு கூட முடி வந்த? தா அம்மாவோட அண்ணன் இருக்காங்கல்ல, அவங்க மவன் எனக்கு மாமாவாமே, அந்த அண்ணன் கூட தான் வந்தேன். அவன் கூடவா? நீ எப்படி மட்டும் அவன் கூட வந்த? ஏட்டியே உன் அப்பனுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்னு தெரியுமா? ஆச்சி நேத்து சரியான வயிற்று வலி, என்னால நடக்கவே முடியல. பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்து கிடந்தனா அந்த பையன் வந்து ஏன் உட்காந்துருக்க ஏன் உட்காந்துருக்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தான். எனக்கு முதல்ல யாருன்னு தெரியல. அப்புறம் அவனே தான் என்கிட்ட பேசுறான். ஆச்சி என்னடி இது? ஐயோ பள்ளிக்கூட போறன்ற பேர்ல இப்படித்தான் பையில கூட பேசிக்கிட்டு கிடக்குறியா? என் பிள்ளை வரட்டு இன்னைக்கு. ஆச்சி நானே பேசல, இது அந்த பையன் பேசுனதால தான் நான் வீட்டுக்கே வந்து சேர்ந்தேன். இல்ல அழுதுகிட்டு அங்கேயே தான் உட்காந்து இருந்திருப்பேன். எத்த எத்த என்ன பேச்சு? நாட்டி கவி, இந்த சேலையில அம்மா எப்படி மட்டும் இருக்க? நல்லா இருக்க நாட்டி. தாத்தா வீட்டுக்கு மொத மொத போறேன், பட்டு சேலையை கட்டிக்கிட்டு போலாம்னு இருக்கடி. இந்த சேலை நல்லா இருக்கன்னு சொல்லு. இதுல நட்டி இன்னொரு சேலை ஒண்ணு இருக்கு, அதை கட்டிக்கிட்டு போறேன். ம் ம் அம்மா இது கிராண்டாலாம் இல்ல, சிம்பிளா தான் இருக்கு. ஐயய்யா சிம்பிளா இருக்கா? எட்டி நல்லா இருக்குன்னு தானே கட்டுனேன். ஐயய்யோ பாப்பா, இந்த ரோஸ் கலர்ல நல்ல சரிகை வச்சு ஒரு சேலை இருக்குமா, அதை கட்டிக்கிட்டுமா? ம், அது உனக்கு சூப்பரா இருக்கும், கட்டிக்கோ. ஏன் பேச்சி, உன் ஆத்தா வீட்டுக்கு பசி ஏரியா போக போற? நாலு அடி எடுத்து வச்ச நாலாவது தெருவுல இருக்கு உன் அண்ணன் வீடு. அங்க போறதுக்கு இம்போட்டு அளவு பண்றீங்க. என்னத்த நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? என் அண்ணன் வீட்டுக்கு போறேன், அது நாலு தெருவு தாண்டி இருந்தா என்ன, இல்ல நாலு நாடு தாண்டி இருந்தா என்ன? அப்படி சும்மா கெத்தா போய் நிக்கணும் இல்லையா? அப்புறம் இந்த மல்லாட்டை பயிறு, அப்புறம் அரிசி கிரிசி எல்லாத்தையும் எடுத்து வைக்க சொன்ன, எடுத்து வச்சீங்களா இல்லையா? யாருக்கிட்ட எடுத்து வைக்க சொன்ன? நீ எதுவும் கணா கண்டுகிட்டு பேசுறியா? ஐயா, உங்க மாமன் சொல்லலையா? அடுத்த பக்கம் வாழைத்தார் வெட்ட போறோம்னு சொல்லிட்டு போனாரு, வந்துட்டாரு என்னன்னு தெரியல. அண்ணனுக்கு செவ்வாய்னா ரொம்ப இருப்போம். வேற என்ன கவியே, நீ சத்த ஏஞ்சி போய் அம்மாவுக்கு மாத்துக்கு ஒரு நாலு சேலை எடுத்து இந்த பையன் ஒண்ணு கிடக்கும் கட்ட பைய, அதுல வையாமட்டி. எம்மா, நீ அங்க மொத்தமாவே போலாம்னு முடிவு பண்ணிட்டியா? நீ பண்றதெல்லாம் பார்க்கையில திரும்ப இந்த வீட்டு பக்கமே வரமாட்ட பிள்ளையே. ஆண்டி கவியே, உனக்கு இப்பதான் சந்தேகம் வருதே? அவ பேசுற தோணிலே தெரியல. இனி இந்த வீட்டு பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டா உன் ஆத்தா. என்னத்த நீங்க அப்படியெல்லாம் இல்லத்த, அண்ணனை போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஒரு பத்து பதினஞ்சு நாள் அங்க போய் அப்படியே அம்மா கூடயும் அண்ணன் கூடவும் இருந்துட்டு வாரனே. அத்த, என் ரெண்டு பிள்ளைய பெற்றது கூட நான் இந்த நாலு நாள்ல எழுந்து வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு கிடந்தேன். அப்ப கூட ஆத்தா விடும்னு போய் ஒரு பத்து நாள் தங்கி இருக்கல. ஆண்டவனா பார்த்து எனக்கு அளந்து விட்டுருக்கான். எத்த, நான் போய் நிம்மதியா என் ஆத்தா வீட்டுல இருந்துட்டு வரேனே எத்த. ஏன் கவி, அப்ப இவ்வளவு நாளா உன் ஆத்தா தான் இந்த வீட்டுல ஆக்கி இறக்கி வச்சாவளையே, நான் எதுவுமே செய்யாத மாதிரி இல்ல பேசுறேன். ஐயோ எத்த, பழைய குருடி கதவை திரடின்னு ஆரம்பிக்காதீங்க. சந்தோஷமா அனுப்பி வைங்க எத்த. சி கவி, என் மருமவ மறு வீட்டுக்கு போராடி, நான் ஊரை கூட்டு மேல கொட்டு போய் தெருவுல எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு வரேன்டி. எத்த பரவு என்ன மட்டியே, உன் அண்ணனுக்கு மேலுக்க முடியல, அவரை போய் பாக்குறவ அழுது அடிச்சுக்கிட்டு போவாள, அதான் சீவி சிங்க அடிச்சுக்கிட்டு நிக்கிறான். நான் வீட்டுக்கு போறோம்னு சந்தோஷத்துல நான் இப்ப எல்லாம் பண்ணிக்கிட்டேன். நான் போனா அண்ணன் சரியாயிடும் எத்த. ஆ, ஆச்சியை விட்டு நீ இருப்பியா? இருக்க முடியாதே, அப்பப்ப வந்து வந்து பாத்துக்க வேண்டியதே. எத்த, வீட்டையே உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு போறேன் எத்த, பத்திரமா பாத்துக்கோங்க. என்ன பெரியே, நீ போயிட்டு வர்றதுக்குள்ள வீட்டுல ஒண்ணும் இல்லாத எல்லாத்தையும் தூக்கி என் மாவ கிட்ட குடுக்கறேன்னா இல்லையான்னு பாரு. குடுப்பீங்க குடுப்பீங்க, நல்லா குடுப்பீங்களே. நான் என்ன இழிச்ச வச்சியா? நீங்க இப்படியெல்லாம் பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சுதான் எல்லாத்தையும் காலி பண்ணி வச்சிருக்கேன். இனிமே எதுவும் வாங்கணும்னாலும் நீங்களா உங்க காசை போட்டு தான் வாங்கணும். வீட்டுல ஒரு பொருள் கிடையாது. இந்த மத்தியானத்துக்கு சோறு கூட நீங்களே தான் ஆக்கி சாப்பிடணும். சோறு கூட பொங்கலையா? எப்பவும் ஆச்சி சமைச்சு கொடுக்க சொல்லு, ஆச்சி சமைச்சு கொடுக்க சொல்லுன்னு சொல்லுவேன். அப்படின்னு உங்க ஆச்சி செஞ்சு தருவாங்க, சாப்பிடு. என்னம்மா நீ ஒரு முடிவோட தான் இருந்திருக்கா உன் ஆத்தா. ம், சரிதா சரிதா, நீ என்னென்ன எடுக்கணுமோ எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு மூட்டையெல்லாம் கட்டிக்கிட்டு கிளம்பு, நான் பாத்துக்கிறேன். இத்த சும்மா விளையாட்டுக்கு சொன்னமுத்த, உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் போறேன். ஆ, நான் போயிட்டு ஒரு ஒரு வாரம் அங்கேயே தங்கி இருந்து பாத்துக்கிறேன் எத்த. அண்ணனை மூணு வேளைக்கு சாப்பாடு கொண்டு வந்து தங்கம் கொடுத்துருவா, சரியா? எம்டி, என் பிள்ளை எத்தனை பேருக்கு எத்தனை வேளைக்கு சோறாக்குறது? எனக்கு என்ன கை காலு நொண்டியே நடமா? நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு, நடைய கட்டு. எப்ப எப்படிதான் காத்துக்கிட்டு இருக்கீங்க போல இருக்கு. போறேன். மருமையங்கார வேற கார் எடுத்துக்கிட்டு வாரம்னு சொன்னா இன்னும் காணும். அம்மா, யாரு உங்க அண்ணன் பையனா? ஆமாடி, என்னைய கார்ல வச்சு கூட்டிட்டு போறேன்னு சொன்னா. உம்பிட்டு வருஷத்துல உங்க அப்பா ஒரு நாள் ஒரு மோட்டார் சைக்கிள், அது ஏன் ஒரு சைக்கிள்ல கூட்டிட்டு போயிருக்காரே நீ? இந்த பாரி அண்ணன் கார் எடுத்துட்டு வாரம்னு சொல்லியிருக்கான். சே, இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல.
கார் சத்தம் கேக்குது, வந்துட்டு அவ்வளவு இருக்கு. ஆச்சு உன் மருமவளுக்கு என்னதான் ஆச்சு? எத்த புள்ள எங்க இருக்கா? இவ நம்ம பார்க்காம எப்படி இருப்பான்னு கொஞ்சம் கூட கவலையே இல்ல. இவட்டுக்கு எல்லாத்தையும் சுருட்டி எடுத்துக்கிட்டு ஓடுது. கவி, உனக்கு தெரியாது முட்டி, உன் ஆத்தாவை இந்த மாதிரி சந்தோஷமா இருந்து பார்த்து எம்புட்டு வருஷம் ஆகுது தெரியுமா? உங்க அப்பங்காரன் ஒரு நாள் என்னைய வேலை செய்யற வீட்டுக்கு கூட்டிட்டு போனான். எதுக்குடா நம்ம புள்ள நம்மள எங்க கூட்டிட்டு போறானேன்னு எனக்கு ஒண்ணுமே விளங்கல. நானும் சரின்ட்டு உன் அப்பன் கூட போனேன். போய் பார்த்தா உங்க ஆத்தா பட்டு பாவாடை தாவணியை கட்டிக்கிட்டு நல்லா இடுப்பை தாண்டி முடி நீட்டமா சடைய பின்னி போட்டு மல்லிகை பூவையும் கனகாம்பரம் பூவையும் சுத்தி வச்சுக்கிட்டு முடியை தூக்கி முன்னாடி போட்டுக்கிட்டு வாங்கன்னு சொல்லி என்னைய கூப்பிட்டா. இப்பந்தான் பாக்குறதுக்கு உங்க ஆத்தா கொழுக்கு முழுக்குன்னு இருக்கா. சின்ன பிள்ளையில அப்படியே உன்னைய உரிச்சு வச்சிருப்பா. உன் சாயல்ல கூட அவ்வளவா இருக்க மாட்டா. அவ அண்ணமாவா இருக்கா பாரு, பூ மாதிரி முட்டை கண்ணி அப்படியே இருப்பா அச்சு அசலா. நான் எதுவும் புரியாம ஏன் சாமி இந்த பிள்ளைய என்கிட்ட காமிக்கிறேன்னு கேட்டேன். இப்போ உங்க ஆத்தா என்ன வார்த்தை சொன்னா தெரியுமா? உங்க மயனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் கட்டுனா இவரை தான் கட்டிப்பேன், இதுக்கு யாரு தடையா இருந்தாலும் நான் எல்லாரையும் ஏத்துட்டு உங்க வீட்டுக்கு நேரா வந்துருவேன், என்னை உள்ள விடுவீங்களா மாட்டீங்களான்னு ஒரே அடியா கேட்டா. இன்னைக்கு அவ பேச்சுக்கு கட்டுப்பட்டவ தான் நானு. அதுல இருந்து இது வரையும் அவளை எதிர்த்து ஒரு வார்த்தை பேசுனது கிடையாது. இவ எப்படி இருக்க வேண்டியவ தெரியுமா? ஆத்தா அப்பன் சொத்து சொகன்னு எதுவும் வேணாம்னு சொல்லி என் வீட்டுக்கு வந்து சாணி கூட அள்ளியிருக்கா. நாங்களும் ஒரு குறையும் வச்சது கிடையாது. ஆனாலும் ஆத்தால பார்க்கலையே, அப்பா ஜாவுக்கு கூட போகலையே, அண்ணனுக்கு முடியாத இருக்கையிலேயே நம்மளால போக முடியலையேன்னு மனசுக்குள்ள போட்டு புழுங்கி புழுங்கி என் புள்ள செத்துக்கிட்டு கிடந்தா ஆண்டவனா பார்த்து அதுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு விடிவு காலத்தை கொண்டு வந்திருக்கான். போய் சந்தோஷமா இருந்துட்டு வரட்டும் சரியா? அம்மா எத்தனை நாள் அங்க இருந்தாலும் இருந்தா போறா, உனக்கு ஆச்சி இருக்க, நான் பாத்துக்கிறேன். ஆச்சி அம்மா போகுதுன்னு நான் கவலைலாம் படல ஆச்சி. அம்மாவாவது கொஞ்ச நேரமாவது செல்லு பார்க்க விடும். நீ சுத்தமா என்னைய செல்லு பார்க்கவே விட மாட்டே. எப்ப பாரு வேலை செய்ய வேலை செய்யு சாவடிப்ப. அதுக்குதான் கொஞ்சம் பயமா இருக்கு. அடி கொழுப்படுத்த கருத, அப்படியே வேலை வித்து கத்துக்காம செல்ல நோண்டிக்கிட்டே இருந்தா நாளைக்கு கட்டிக்க போற இடத்துல எப்படி எல்லாத்தையும் செஞ்சு பழகுவ? கல்யாணம் பண்ணிக்கிறவன் நம்ம குடும்பத்தை தானே காரி துப்புவான். அதுக்கெல்லாம் நீ கவலைப்படாத, நல்லா சமைக்க தெரிஞ்ச மாப்பிள்ளைய பார்த்து கட்டிக்கிற. என்ன வாய பத்தியா இதுக்கு? இப்பவே என்ன பேசுது பத்தியா? இல்ல இல்ல அந்த பையன் வரட்டும். என்ன உன் பேரை வந்தா அப்படியே புடுங்கிடுவானா? பெரிய புடுங்கி அவன். அம்மா வேற இல்ல, அவனை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தி எடுத்துருவேன். பார்த்து இருந்துக்கோங்க ரெண்டு பேரும். நில்ல, நீங்க போயா போயிட்டாளா? போயிட்டு வரோம்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல. கொழுப்பு பத்தியா அவளுக்கு?
மம்மி வர சொல்லிருந்தீங்களா என்னைய?
ஆமா வீரா, ஆமா ஆமா, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்ன மம்மி சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை, நாளையில இருந்து நான் சொல்ற வரைக்கும் வீட்டுக்கு வேலைக்காரங்க யாரையும் வேலைக்கு வர வேணாம்னு சொல்லிடு.
என்ன மம்மி, ஏன், எதுக்கு?
நாளையில இருந்து நமக்கு வேலைக்காரங்க தேவைப்பட மாட்டாங்க வீரா. அவங்கள வர வச்சு வேஸ்டா எதுக்கு அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும்? அதனாலதான்.
மம்மி வெளியே எங்கேயும் பிக்னிக் போறோமா?
இல்லப்பா, உங்க அப்பாவுக்கு உடம்பு முடியல, இப்ப எங்க இருந்து நம்ம பிக்னிக் போறது?
அப்புறம் ஏன் ஒர்க்கர்ஸ் யாரும் வர வேணாம்னு சொல்றீங்க? வேலையெல்லாம் யார் பாக்குறது?
அதுக்கெல்லாம் ஒரு ஆள் ரெடி பண்ணிருக்கப்பா.
புதுசா யாரையும் அரேஞ்ச் பண்ணிருக்கீங்களா? இப்ப இருக்கவங்களாம் நல்லா தானே ஒர்க் பண்றாங்க. ஏன் மம்மி தெரிஞ்சுக்கலாமா?
இது ஒன்றும் புது ஆள்லாம் கிடையாது, உனக்கு பழக்கப்பட்ட ஆளுதான்.
அப்படியா? யாரு?
வேற யாரு? உன் அப்பாவோட தங்கச்சி, உன் அத்தை, அந்த பேச்சி அவதான். இன்னைக்கு உன் அப்பாவை பார்த்துக்க வீட்டுக்கு வரோம்னு சொல்லியிருக்கா இல்லையா? இனி அவ திரும்பி போற வரைக்கும் இந்த வீட்டுக்கு சம்பளம் இல்லாத வேலைக்காரி அவதான்.
மம்மி என்ன சொல்றீங்க?
ஆமா வீரா, அம்மா என்ன கொஞ்சம் நல்லா பேசுனதும் நல்லவளா மாறிட்டேன்னு நினைச்சிட்டியா? அவளை ஒரு பழி பண்ணணுன்றதுக்காக தான் அம்மா நல்லவ மாதிரி முகத்துல முகமுடி போட்டிருக்கேன். உன் அப்பா அவங்க தங்கச்சியை பார்க்கணும்னு பிடிவாதம் பிடிக்கிறது எதுக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்க வேணாமா? நீ வேணா பார்த்துக்கிட்டே இரு. வந்ததும் உன் அத்தை என்ன ஆட்டம் போடுறான்னு மட்டும் பாரு. நாளையிலேருந்து நம்ம வீட்டில் எல்லாமே தலைகீழாக நடக்கும். அப்புறம் இன்னொன்று முக்கியமான விஷயம், அவங்க என்ன சொன்னாலும் அதுக்கு நம்ம பொறுமையா வாயை மூடிக்கிட்டு அமைதியாக தான் இருக்கணும். ஆடை விட்டு வேடிக்கை பார்த்து அப்புறமா தான் ஆப்படிக்கணும்.
Okay mummy, okay.
Mummy ஏன் இப்படியெல்லாம் இருக்கான்னு யோசிக்கிறியாப்பா?
இல்ல மாமி, நீங்க எது பண்ணாலும் என்னுடைய நல்லதுக்கு தான் பண்ணுவீங்க.
செல்ல பிள்ளை, நீ ஒரு ஆளு தான் என்னைய புரிஞ்சிருக்கடா. அப்புறம் லேட் ஆயிடுச்சு, நீ சீக்கிரம் போய் உன் அத்தையை கூப்பிட்டுட்டு வா என்ன?
மாமி அப்படியே அத்தையோட பொண்ணையும் கூப்பிட்டுட்டு வரட்டுமா?
ம் சொல்லுப்பா. அத்தை பொண்ணையா? என்ன வீரா?
மாமி என்ன மாமி நீங்க என்னை அப்படியெல்லாம் பாக்காதீங்க. நான் உங்க பிள்ளை மாமி, உங்களை மீறி எதுவும் பண்ண மாட்டேன். அந்த பொண்ணு பாக்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு, அவ்வளவுதான்.
Very good Veera, very good. என் பிள்ளைய பத்தி எனக்கு தெரியும், இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாவே இரு. அவளுங்கெல்லாம் எப்படா துண்டில் மீன் சிக்கம்னு பார்த்துக்கிட்டே இருப்பாளுங்க.
தூண்டில்ல மீன் வேணா சிக்கும் மாமி, திமிங்கலம் சிக்காது. தூண்டில் என்ன வலை வீசினாலும் என்னை அவங்க வலையில விழ வைக்க முடியாது. உங்களை அசிங்கப்படுத்தினவங்கள நான் கண்டிப்பா பழி வாங்குவேன் மாமி. உங்க பையன்ற பேரை நான் காப்பாத்துவேன் மாமி.
உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு வீரா.
சரி மாமி, நான் போய் அத்தையை கூப்பிட்டுட்டு வரேன்.
ம் சரிப்பா, கிளம்பு.